இன்றைய முக்கிய செய்திகள் திருப்பதியில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது இது ரிக்டர் அளவுகளில் மூன்று புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளது மேலும் சென்னையிலும் லேசான நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் குறைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது இந்த விலை குறைப்பு இன்று காலை ஆறு மணி முதல் அமலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் பத்திரிகை எண்களை நாளைக்குள் தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது லாட்ரி மார்டினின் நிறுவனம் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிகபட்சமாக ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி கோடி ரூபாய் நன்கொடி கொடுத்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது பெங்களூரில் ஜவுளிக்கடையில் கடை விளம்பரம் பொறிக்கப்பட்ட காட்டன் பையிக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் பணம் வாங்கிய கடை நிர்வாகத்திற்கு ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் அபராதமாக வழங்க ஸ்ரீவல்லிபுத்தூர் நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது புதிய தேர்தல் ஆணையராக சுக்பீர் சிங் சந்து மற்றும் ஞானேஷ் குமார் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் தமிழகத்தில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூற்றி ஆறு செவிலியர்களுக்கு இன்று பணி ஆணை வழங்கப்படும் என்று அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் புதிய சட்டத்தின்படி தேர்தல் ஆணையரை நியமிக்க தடை கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வர உள்ளது நாலாயிரத்தி நூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வடசென்னையில் வளர்ச்சி திட்ட விரிவாக்கப் பணிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி எட்டு முதல்நிலை கோவில்களில் இன்று முதல் பக்தர்களுக்கு இலவச நீர்மூர் வழங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அறிவித்துள்ளார் பாரத ஸ்டேட் வங்கியில் பெறப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் குறித்த தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது திருப்பதி கொல்லம் இடையே இன்று முதல் புதிய ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஈரோடு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக தாக்கல் செய்த மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்க உள்ளது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா வருகின்ற ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சிவகங்கை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் சிஏஏவை அமல்படுத்த மாட்டோம் என சொல்ல மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என்று அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார் கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கி தர வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் நாம் தமிழர் மனு மீது இன்று உச்சநீதிமன்றம் விசாரணை மேற்கொள்ள உள்ளது மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் வேட்பாளர்கள் இன்று தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கடலூரில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்வு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் பிறமொழியில் பயிலும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் கட்டாய தமிழ் பாடம் தேர்வு எழுதுவதிலிருந்து நடப்பாண்டில் திமுக அரசு விலக்கு அளித்துள்ளது இதனை வன்மையாக கண்டனத்துக்குரியது என்று சீமானவர்கள் தெரிவித்துள்ளார் தவறான வெப் சீரியஸ்களை ஒளிபரப்பியதற்காக பதினெட்டு ஓடிடி தளங்களை மத்திய அரசு உடனடியாக முடக்கியுள்ளது ஸ்லீப்பர் வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அடுத்த ஆறு மாதத்திற்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்